வெள்ளரிக்காய் இந்த சம்மர் சீசனுக்கு சாப்பிடுறது ரொம்ப நல்லதுதான். ஆனா வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அதிகமா நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதனால நிறைய நிறைய விளைவுகள் இருக்கு. அப்படி முக்கிய 5 விளைவுகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா வாட்டர்மெலன் சாப்பிடணும், வெள்ளரிக்காய் சாப்பிடணும், பாடியை சில்லா வச்சுக்கணும், இதெல்லாமே நீங்க கேள்விப்பட்டு இருக்கிறீங்க, அது உண்மைதான். ஆனா இது வந்து நிறைய சாப்பிட்டு நம்ம பாடியை நல்லா சில்லா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மிஞ்சினால் ஆப்வியஸ்லி அமிர்தமும் நஞ்சு. அந்த வகையில இந்த வெள்ளரிக்காய் எந்த வகையில நம்ம உடம்புக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் நிறைய சாப்பிடும்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1, வெள்ளரிக்காயில குக்குர்பிட்டின் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்கு. சோ இத அதிகமா சாப்பிடுற பட்சத்துல வயிற்றுல வாய்வு, அதுக்கப்புறமா தளர்ந்த மலம், வீக்கம் இல்ல அஜீரண மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி செரிமான அமைப்பு பலவீனமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமுமே அது மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 2, சோ இந்த வெள்ளரிக்காயில பொட்டாசியம் ரொம்ப அதிகமா இருக்கு. சோ இது நீங்க சாப்பிடுறதுனால ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், அது ஒரு நல்ல விஷயம் இந்த வெள்ளரிக்காயில இருந்து கிடைக்குது. ஆனா அதை அதிகமா சாப்பிடுற பட்சத்துல ரத்த அழுத்தத்தை அதிகமா கட்டுப்படுத்தி ஹைபர்கேமியா அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல கொண்டு வந்து உங்க உடலை நிறுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வீக்கம், தசைப்பிடிப்பு, வாயு, அப்புறம் சிறுநீரக கோளாறு, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல வந்து கொண்டு வந்து நிறுத்திடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 3, சோ வெள்ளரிக்காயில 95% தண்ணீர் தான் இருக்கு. ரொம்ப அதிகமா சாப்பிட்டு ரொம்ப அதிகமா தண்ணி குடிக்கிற பட்சத்துல உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்தை ரொம்ப அதிகமாக்கி எலக்ட்ரோலைட் சமநிலை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 4, சில பேருக்கு வெள்ளரிக்காய் வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தும். வாயில புண்ணு, தோல் எரிச்சல், வயிற்றுல சில மாதிரியான அன்கம்ஃபர்டபுள் ஃபீல், இது எல்லாத்தையுமே கொண்டு வந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 5, ஸோ வெள்ளரிக்காயிலேயே இயற்கையா சிறுநீரகத்தை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து கொண்டிருக்கு. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா டயூரிடிக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நார்மலாவே நிறைய பேருக்கு வந்துட்டு யூரின் ரொம்ப அதிகமா பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னுமேவும் அது ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல கொண்டு போய் விட்டுரும். ஸோ இந்த 5 முக்கியமான விளைவுகள் வெள்ளரிக்காய் அதிகமா சாப்பிட்றதுனால. ஸோ நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வெள்ளரிக்காயே நீங்க சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அண்ட் வெள்ளரிக்காயில சாப்பிட்ட ஒண்ணு சாப்பிட்டாலே பிரச்சனை வந்துடும் அப்படிலாம் கிடையாது. இந்த சம்மருக்கு வெள்ளரிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுதான். ஆனா அதை மட்டுமே அப்படியே அதிகப்படியான குவான்டிட்டியில சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆப்வியஸ்லி யாராலையும் அதை சாப்பிட முடியாது. ஸ்டில் இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.